குரலில் மனம் நாடும் குயிலுமிசை பாடும்.
குரலே மனம் நாடும் குயிலுமிசை பாடும் குரலே மனம் நாடும் குயிலுமிசை பாடும் கோலமா மயில்கள்
கோலமா மகிழ்க கோலமா மகிழ்க. ஆ ஆ ஆ.
குரலே மனம் நாடும் குயிலுமிசை பாடும் குரலே மனம் நாடும் குயிலுமிசை பாடும் கோலமா மயில்கள் தோகையிறை பாடும் வள்ளுவன் என்னவளர் சோலையிலே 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 சோலையிலே. சுவைத்தேனை உண்டு துதிபாடும் வண்டு சுவைத்தேனை உண்டு துதிபாடும் வண்டு சுவை தேனை உண்டு துதி பாடும் வண்டு சுவை தேனை உண்டு துதி பாடும் வண்டு சுவை தேனை உண்டு துதி பாடும் வண்டு சோவிய தலைவன் என்று ஆடுமாவைகள் உண்டு உண்டு உண்டு.
சுவைதேனே உண்டு துதிவாடும் வண்டு சுவைதேனை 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 உண்டு துதிவாடும் வண்டு சுவை தேனை உண்டு துதிவாடும் வண்டு சோவிய தலைவன் என்று அது மாமைகள் உண்டு உண்டு உண்டு.
சுவைத்தேனை உண்டு துதி பாடும் வண்டு சுவைத்தேனை உண்டு துதி பாடும் வண்டு சுவை தேனை உண்டு துதி பாடும்.
வண்டு சுவை தேனை உண்டு துதி பாடும் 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 வண்டு சோவிய தலை வந்து ஆடு மாமயில்கள் உண்டு உண்டு உண்டு.
சுவை தேனை உண்டு, சுவை தேனை உண்டு, சுவை தேனை உண்டு துதிபாடும் வண்டு, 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 சோவிய தலைவன் என்று ஆடுமாமயில்கள் உண்டு உண்டு உண்டு.
தேனருவி பாயும் சுழனோடு முயலை கண்டு, தேனருவி பாயும் சுழனோடு முயலை கண்டு, செப்பிடும் விஜயனில் செப்பிடும் விஜயனில் செப்பிடும் விஜயனில் முத்தமிழை பயின்ற வள்ளுவன் என்று சோலையிலே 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 சோலையிலே
சோலையிலே.
எல்லோருக்கும் நல்லாசிகள். வரப்புயர நீ நிறையும், நீ நிறைய நெல் உயரும், நெல் உயர்ந்தால் குடிமக்கள் வாழ்வார்கள் என்ற அவ்வையின் முதுமொழிக்கேற்க கூற்றுக்கண்ணன் குலநாசக்காரன். இவை அனைத்து மக்களாட்சியின் கூச்சல். மக்கள் மடமையை கொண்டது மனித கூண்ட அனைத்தும் செம்மறியாட்டு மந்தைகள். நான் அறியா பருவத்திலே வீட்டிருந்த நேரத்திலே எனது தந்தை சொர்க்க பதிவடைந்தார். நான் என் தந்தை சொர்க்க நேரத்திலே நான் சிறுவனாக இளைஞனாக ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் கற்றவனாக இருந்தேன். ஆனால் இந்த கலிங்க தேசத்தை என் தந்தைக்கு பின்னால் இந்த நாட்டை எப்படியும் கை கொள்ள வேண்டும், இந்த நாட்டை நாம் ஆட்சி கொள்ள வேண்டும் என்று எனது சிற்றரசர்கள் கங்கணம் கட்டினார்கள். இதை கண்ட அமைச்சர் வீரகேசரி விவரத்தை அறிந்து எப்படியும் இந்த நாட்டை ஆள மன்னனுக்கு பின்னால் அவருடைய மைந்தன் கலிங்கத்து பரணி பாடக்கூடிய கருணை உள்ளம் கொண்டவன், மாசில்லா மாற்று தங்கம், மக்களை நேச குரல் எழுப்புகின்ற மாபெரும் இளைஞன் கஜகேதுவால் தான் நாட்டை ஆள முடியும் என்று கங்கணம் கட்டினார். நள்ளிரவு பனிரெண்டு மணி நான் உறங்கிய நேரத்திலே என்னை தட்டி எழுப்பினார். ஏன் அமைச்சரே, இந்த நேரத்திலே என் தந்தைக்கு பின்னால் இந்த நேரத்திலே என்னை தட்டி எழுப்பிடு கேட்டேன். அப்பொழுது அமைச்சர் சொன்னார், இந்த நாட்டை சுற்றி உள்ள சிற்றர்கள் ஆள வேண்டும் என்று கண்டனம் கட்டுகிறார்கள். இந்த நாட்டை எவனுமே ஆளக்கூடாது உன்னை தவிர. தம்பி ஏன் அப்படி? சரி, ஆனால் இந்த நாட்டை ஆள்வதற்கு அருகதை உற்றவன், ஆள பிறந்தவன் கஜகேது நீதான். நாட்டை ஆள வேண்டும் என்று நல்ல சொல்லுகிறார். நான் யோசித்தேன், நாடாளும் தகுதி நமக்குண்டா, மக்களை ஆட்சி புரிகின்ற ஆற்றல் எனக்குண்டா என்று ஏங்கிய நேரத்திலே என்னையும் அறியாது என் இதயம் சொன்னது, உன்னை தவிர எவனும் இல்லை என்று ஒற்றுக்கொண்டேன். அதிகாலை சூரியன் உதயம், நெற்றியில் சூரிய திலகம், மங்களகரமான மகுடம், மாட்சிமை தாங்கிய வீரவாள், பட்டாடை உலர்த்தினேன், பகட்டோடு நலம் கண்டேன். நான் ஆட்சி பீடத்திற்கு வந்த நேரத்திலே என் நாட்டு மக்கள் எல்லாம் கஜகேதுவன் வாழ்க என்று கோஷம் எழுப்ப, ஆனால் என் மனமகிழ்ந்த இசைக்கலைஞர்கள் மங்கள இசை எழுப்ப.
இசை வெள்ளத்தில் இன்பத்தை விட்டிருந்தனாம். எழிலோடு பதினாறு படிகளையும் ஏறி நான் சிங்காசனத்தில் அமர்ந்த பொழுது என் நாட்டு புலவுகள் பாட்டு சேர்க்க நான் அமைதியோடு ஆட்சி பீடத்தில் அமர்ந்த நேரத்திலே என் இதயம் எனக்கு சொன்னது, கஜகேது, நாட்டை ஆள பிறந்திருக்கிறாய், மகுடம் சூட்டி வாழ்ந்திருக்கிறாய், அமர்ந்திருப்பது சிங்காசனம். இந்த சிம்மாசனத்தின் தகுதி என்னவென்றால் நீதியை செலுத்து, அன்போடு அரவணைத்து செல், பண்பின் பாசத்தின் இருப்பிடத்தை காட்டு, பாமர மக்களுக்கு பகுத்தறிவை ஊட்டு, சத்தியத்தின் தர்மத்தின் வழியை நடத்தி என்றார். என் இதயம் சொன்ன ஐந்து வாசகத்தையும் இதயத்தில் ஏற்று அன்று முதல் இன்று முதல் தர்மத்தோடு வாழ்கிறேன், நீதியோடு வாழ்கிறேன், சத்தியத்தோடு வாழ்கிறேன், அன்போடு வாழ்கிறேன், மக்களுக்காக ஆட்சி புரிகிறேன். ஆனால் என்னுடைய இரண்டு குணம், நல்லவனுக்கு நல்ல குணம், தீயவனுக்கு தீய குணம். நான் கொடுத்த ஒரே இரவிலே ஐம்பத்தி எட்டு கட்டுப்படுத்தினேன். ஆண்டுக்கு ஒரு முறை என்ற பகுதி என்ற கப்பத்தை செலுத்த ஆணையிட்டிருக்கிறேன். அதில் குறை இருக்கிறதா என்று அறிய என் அமைச்சரை நெருக்க நெருக்க வேண்டும். யார் எங்கே? அமைச்சரை அழைத்து வாருங்கள்.
கலிங்க தேசத்து மன்னர் கஜகேது மன்னர் வாழ்க வாழ்க வாழ்க
கஜகேத மன்னர் கஜகேத மன்னன் வாழ்க வாழ்க வாழ்க. கஜகேத மன்னன் வாழ்க.
வாழ்க வாழ்க வாழ்க.
அமைச்சர் பெருமகளே, இந்த நாட்டிலே தாங்கள் எப்படி தெரியுமா வாழ வேண்டும்?
சொல்லுங்கள் மன்னா, சொல்லுங்கள்.
கருவிலே திருமுனையான கனிவான நட்பு வேண்டும். காசுமனக ஆசைகளை வேசிகளை போலடிக்க கரவாத புத்தி வேண்டும்.
ஆ
மல்லைய மாண்போலும் மங்கை ஒருத்தி உனக்கு தேவி மனையாட்டியாக வேண்டும்.
ஓ
அவள் மானம் என்று ஒன்றிலே மாறாத குருவைத்து வாழ்க்கையை நீ காக்க வேண்டும். இருளகல மருளகல ஆதிக்கம் செய்கிறாளே அந்த ஆதி பராசக்தி உன் வாழ்க்கையில என்றும் அமர்ந்து உன்னை கோடீஸ்வரனாக்கி சிரஞ்சீவியாக வாழ வைக்கும்.
ஆகட்டும் மன்னா. நம்மை பற்றியும் நம் நாட்டு மக்களை பற்றியும் தங்களது ஆட்சியை பற்றி மக்கள் எல்லாம் என்ன பேசிக் கொள்கிறார் தெரியுமா? திறமும் பலியும் சிற்பகமும் கல்வி வீரத்துடன் தவ வலிமையும் வாழ் வீரத்துடன் போர் வலிமையும் பொருந்திய நமது கலிங்க பூமியிலே தன்மானமை பிறப்புரிமை தாழ்வு உயர்ந்த என்ற பேதமை அகந்தையின் அறியாமை ஆட்சி ஒருவன் கொடுமைகளை ஆற்றிட நீதி என்ற வில்லிலே நேர்மை என்ற நாணேற்றி அறம் என்னும் மம்பினால் அகந்தை அறுத்து தள்ளி மக்களின் வாழ்விலே ஒரு பொன்னாள் மடமை என்று கொடுமை செய்யும் முடி மன்னர்களின் முடிவு நாள் என்று தீவிர செயல் கொண்டு தீயர்களை கொண்டு இந்த கலிங்க பூமியை ஆட்சி செய்து கொண்டிருப்படியான தங்களது ஆட்சியிலே மக்கள் எல்லாம் சுபிட்சமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எவ்வகை குறையும் கிடையாது மன்னா.
மக்கள் சுபிட்சம் கொண்டால் மன்னன் ஆட்சி மகிமை பெறும் என்பார்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆட்சியிலே வறுப்பிலே கரை இருந்தாலும் குறை என்று இல்லாத காணாத நேரத்திலே தாங்களிடத்திலே ஒரே ஒரு கேள்வி, என் ஆசை.
கேளுங்கள் மன்னா, கேட்கின்ற கேள்விகள் கேட்கின்ற கேள்விகளுக்கு மடை திறந்த வெள்ளம் போல் பதில் தர தயாராக இருக்கிறேன்.
கேட்க வேண்டும் என்பது என் எண்ணம். நிச்சயமாக, உறுதியாக, இறுதியாக விடையளிப்பீர்.
ஆமாம், நிச்சயமாக. ஆமாம் மன்னா. ம்.
இந்த நாட்டை நான் ஆள்வதற்கு, இந்த மக்களை காப்பதற்கு எனக்கு முக்கிய உதவி செய்வது யார்?
மந்திரிகள், மந்திரி பிரதானிகள்
நான் ஏற்க மறுக்கிறேன்.
மன்னா.
மந்திரிகள் எப்பொழுதுமே தன் பதவியை தக்க வைப்பதற்காக அமைச்சருக்கு ஆமாம் போடுவார்கள்.
அது தற்போது எடுக்கக்கூடிய மந்திரிகள்.
ஆனால் தாங்களை சொல்லவில்லை.
ஆனால் தங்களது காலத்தில் இருக்க மந்திரிகள் அனைவரும் வரும் முன் உரைப்பவர்கள் மன்னா.
ஆனால் நாட்டை ஆள வேண்டும் என்றால் யாரை வைத்து ஆள முடியும்?
என்ன மன்னா?
இந்த நாட்டை நான் ஆள வேண்டும்.
ஆமாம்,
நாட்டுக்கு வெளியெடுத்திருக்கக்கூடியவர் யார்?
நாட்டிற்கு
விழித்துக் கொண்டு ஆட்சி செய்பவர் யார்?
விழித்துக் கொண்டே ஆட்சி செய்பவர்கள் தானே அவர்கள், இந்த படை வீரர்கள்.
எல்லை காவலன் இருக்கிறார்களா?
ஆமாம், இருக்கிறார்கள்.
ராணுவத்தின் எல்லையில் யார் இறந்தாலும் என் உயிர் போனாலும், நாட்டின் எல்லையிலே என் உயிர் போனாலும் தேசத்தை காப்பேன் என்று சொல்கிறார்களே, அவர்கள் விழித்தால்தான் நான் ஆட்சி முடியும்.
சிறப்பான முறையில். ஆமாம், என்னிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கும்படியான ரத கஜ துரக பதாதி என்று சொல்லும்படியான யானைப்படை, குதிரைப்படை, தேர்ப்படை, காலார்படை ஆகிய நால்வகை படைகளும் உருவிய வாளை உரையில் சொருகாது கத்தியின் முனையை நோக்கிய வண்ணம் எல்லை புறங்களே யுத்தத்துக்கு தயாராக இருக்கிறார்கள் மன்னா.
அமைச்சரே, நான் உங்களிடத்தில் ஒப்படைத்த தேசம் சிற்றரசர்கள் எத்தனை பேர்?
மன்னா, ஆம், அனைவரும் அனைவரும் கப்பங்களை கட்டி ரசீதுகளை பெற்று சென்று விட்டார்கள்.
இதில் ஏதேனும் குறை உண்டா?
ஆனால் சாலமாபுரிய ஆளக்கூடிய தூய்மை சேர மன்னன் மட்டும் மூன்றாண்டு காலமாக கப்பம் கட்ட மறுக்கிறான்.
ஆனால் அமைச்சர் பெருமகளே, என் ஆட்சிக்கு கீழ்ப்படிந்து என் வாக்குக்கு கீழ்ப்படிந்து ஆளுகின்ற மக்கள் சிற்றரசர்கள் கப்பம் கட்டாமல் இருப்பதில்லை.
மன்னா,
அதிலும் எவனோ ஒருவன் கப்பம் கட்டவில்லை என்ற காரணத்தை சொல்லாமல் சொல்லுகின்றேன். யார் அந்த சண்டாளன்? யார் அந்த துரோகி? யார் அந்த வக்ரத்தன்?
சாலமாபுரிய ஆளக்கூடிய தூய்மை சேன மன்னன் மன்னா.
தெய்வீக எனது உற்ற நண்பன், என் உயிரின் மூலான தோழன்.
ஆமாம், ஆமாம்.
அவன் சொன்ன சொல் மாறாதவன்.
ஆ,
நானே அவனுக்கு நாட்டை கொடுத்த பொழுது அவன் மீறுவானா?
மூன்றாண்டு காலமாக கப்பம் கட்ட மறுக்கிறான்.
என்ன
கேட்க சென்ற ஒற்றர்களையும் கொலை செய்திருக்கிறான் மன்னா.
தாங்களிடத்திற்கே செய்தி வந்ததா?
வந்துவிட்டது
இப்போது அமைச்சர் எங்க இருக்கிறான்?
மன்னா. ஒற்றர்களை அனுப்பி இருக்கிறேன் இப்பொழுதும்.
கேட்டு வாருங்கள்.
சற்று பொறுங்கள், இதோ வருகிறேன் மன்னா.
இப்பொழுது சார்வமுறையாளுக்குரிய தீமச்சனன் அப்பொழுது நாட்டில் இல்லை மன்னா, அவனுடைய மகன் நாட்டில் இல்லை.
எங்க இருக்கான்?
ஆமாம், அவன் கப்பம் கட்ட மறுப்பதற்கு காரணம் அவனுடைய மகன் சத்தியவான்.
எங்கே இருக்கிறான்? அவன் சத்தியவான். இப்போது எங்க இருக்கிறான்?
இப்பொழுது அந்த சத்தியவான் நாட்டில் இல்லை, அவன் மாமன் வீடாகிய மணிபுரம் சென்றிருக்கிறான் மன்னா.
எதற்காக சென்றான்? எதற்கு சென்றான்?
விருந்து உபச்சாரத்திற்காக சென்று மன்னா, விருந்து மருந்து மூன்று நாள் என்று சொல்வார்கள்.
விருந்து எத்தனை நாள்? விரு அவன் நேற்று சென்றான், இன்று இருப்பான், நாளைதான் வருவான்.
நேற்று சென்று. ஆமா ஆமா ஆமா, இரவோடு இரவாக நாம் படையெடுத்து செல்வோம்.
அதற்குள்ளாக நாட்டை கைப்பற்ற
அவனுடைய கோட்டை கொத்தனை நாம் தகர்த்தெறிவோம்.
அப்படி கொடிய நாட்டுவோம்,
கோட்டை துட்டமுட்டி கொடிய நாட்டுவோம்.
கொடிய நாட்டுவோம், கொடிய நாட்டுவோம், கொடிய நாட்டுவோம், கொடிய நாட்டுவோம், கொடிய நாட்டுவோம். கோலமுடு யானையும் கூறுபடை சேனையும்,
போறபட யானையும் குறுபட சேனையும்
கோலமுடு யானையும் கூறுபடை சேனையும் முறையாக அது விரைவாக, அது விரைவாக தட்டுவோம், வெட்டுவோம், தட்டுவோம்.
முறையாக அது விரைவாக. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இங்கு சத்தியவராக நடிக்கும் அருமை அன்னார் ஆட்டூரை சேர்ந்த ஆறுமுகம் அன்னார் அவர்களுக்கு சந்தப்பேட்டை சேர்மன் வேலு என்ற கடன வேளா வேலு என்ற கடன வேளா கடன வேலை அவர்கள் ரூபாய் ஐம்பது அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். மற்றும் நூத்தி நாற்பத்தஞ்சு வீரன் முத்துராமன் அவர்கள் ரூபாய் நூறு அன்பளிப்பு அளித்துள்ளார்கள் எனக்கு. அத்துடன் அக்கா நான் உங்களை தனியாக தனியாக என்னடா பண்ண போறீங்க? அக்கா நான் உங்களை தனியாக பார்க்க வேண்டும், இப்படிக்கு மேல தானியம், I love you அக்கா ஹரிமாமா அப்படின்ட்டு சொல்லி இங்கு டான்சரான விஜய் அவர்களுக்கு ரூபாய் பத்து அன்பளிப்பு அளித்துள்ளார்கள். நன்றி நன்றி நன்றி. மாமா ஒரு சின்ன கீத்தை மட்டும் கீதிக்கிறேன், ஒரு சின்ன கீத்தை மட்டும் கீதிக்கிறேன்.